இது ஒரு நூலகம், முழுநேர கிளை நூலகம், பெரியார் நகர், சென்னை எண்பத்தி ரெண்டு, வாசகர் வட்டம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதும் மாணவிய மாணவ மாணவியர்கள் வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். தமிழ்நாடு அரசு பொதுவாக நூலகத்துறை சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு பெரியார் நகர் வட்டார நூலக கட்டடக் கால்கோள் விழா நாள் முப்பத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. தலைமை மாண்புமிகு ஆற்காடு நா. வீராசாமி அவர்கள், உணவுத்துறை அமைச்சர். முன்னிலை திரு என் வி என் சோமு அவர்கள். அடிக்கல் நாட்டு விழா மாண்புமிகு பேராசிரியர் க. அன்பழகன் எம்ஏ அவர்கள். கட்டிட திறப்பு விழா நாள் பனிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. தலைமை திரு ப. ரங்கநாதன், தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினர், புரசைவாக்கம். இந்த நூலகத்திற்கு நண்பர்கள் இரண்டு பேர். ஒருவர் சாந்திநாதன், மற்றொருவர் ரா ராகவன். இருவரும் தற்பொழுது உயிருடன் இல்லை, அவர்கள் மறைந்துவிட்டார்கள். நான் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் நகைக்கடையில் வேலை பார்த்த பொழுது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இருவரும் நடந்தே புறப்பட்டு திருவிக்கா நகரிலிருந்து புறப்பட்டு இந்த இடம் வந்து ஏதாவது புத்தகத்தை எடுத்து நான் படிப்பேன். அவர்கள் உறுப்பினராக சாந்திநாதன் அவர்கள் இருந்தார். அவர் புத்தகத்தை வாங்கி வருவார், அதை திருப்பி கொடுப்பார். இப்படித்தான் நாங்கள் திருவிக்கா நகரில் சந்தித்து பெரியார் நகர் வரை வந்து, இது சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு கிளை நூலகம், வார்டு அறுபத்தாறு, மண்டலம் ஆறு, எண் இரு பனிரெண்டு, கார்த்திகேயன் சாலை, சென்னை எண்பத்தி ரெண்டு. இந்த இடம் வந்து நாங்கள் வாசித்துவிட்டு சாப்பிட்டு டீ குடித்துவிட்டு பிறகு வீட்டிற்கு செல்வோம். இதெல்லாம் ஒரு பழைய ஞாபகம் எனக்கு. வாசிக்கும் பழக்கம் அவர்கள் மூலம்தான் நான் கற்றுக்கொண்டேன். நிறைய புத்தகங்கள் வாங்கி படித்தேன். பல விஷயங்களை தெரிந்து கொண்டேன். அதெல்லாம் இன்றும் ஞாபகத்தில் எனக்கு இருக்கிறது. நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வந்து இந்த நூலகத்திற்கு சென்று உள்ளே பார்த்துவிட்டு இந்த வீடியோவை எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் நான் பகிர்கிறேன். அதுவே.